வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். முதல் கட்டமாக தேர்தல் நடக்கக்கூடிய தமிழ்நாடு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளத்தில் இந்தியாவில் முதல் தடவையாக இன்றைக்கி காலையில் வந்து N I A அதிகாரிகள் மீது வந்து இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி வழக்கு போட்டிருக்காங்க. மேற்கு வங்காள அரசு அந்த ஈஸ்ட் மித்னாப்பூர் அந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர் பூபதி நகரில் நடந்த ஒரு பிரச்சனை. N I A அதிகாரிகள் மீது வழக்கு போடுவது இந்தியாவிலே முதல் தடவை. ஏன் போடுறாங்க? திடீர்னு பார்த்தா ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மினி, அதாவது N I A அதிகாரிகள் வந்து என்னையும் என் கணவரையும் தாக்குனாங்க, தகாத வார்த்தைகளால் சொன்னாங்க அப்படின்ட்டு அந்த பெண்கள் உரிமை அப்படிங்கிற லெவலில் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, N I A அதிகாரிகள் வந்து மிரட்டுறாங்க, புலனாய்வு அமைப்புகளை வச்சு டிஎம்சி ஆட்களெல்லாம் மிரட்டுறாங்க, இப்போ ஏழைகளை மிரட்டுறாங்க அப்படின்னு திடீர்னு மம்தா பானர்ஜி ஆவேசமாக பேசுகிறாரு. அதையும் தாண்டி ஜிஜேந்திர திவாரி பிஜேபி தலைவர், அவர் இருபதாம் தேதி த தன்ராம் சிங் அவர் தான் N I A உடைய கொல்கத்தாவுடைய அதிகாரி, அவருடைய அப்பார்ட்மெண்ட்டில் போய் அவரை பார்த்தாரு. சீல்டு போட்ட கவரில் ஒரு பேப்பர் கொண்டு போனார். அது இல்லாமல் ஒரு பெரிய கவர் கொண்டு போனார். ஆறு இருபதுக்கு உள்ளே போயிட்டு ஏழு முப்பதுக்கு தான் வந்தார் அப்படின்னு அவங்க சொல்ல போவ இப்போ அரசியல் களம் வேறு மாதிரி போயிடுச்சு. அவர் பார்க்கலன்னு ஒரு தரப்பு, அந்த ஃபுட்டேஜை வெளியிடுங்க, சரி ஃபுட்டேஜை நீங்கள் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃபுட்டேஜை வெளியிடுங்கன்னு திரிணாமுல் காங்கிரஸ் கேட்க, ஒருவேளை நீங்கள் வெளியில்லைன்னா அந்த ஏரியாவில் கவர்மெண்ட்டு கிட்ட தானே அந்த சிசிடிவி வெளியில் வச்சுருக்கோம், அதை நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படின்னு இவங்க சொல்ல, திடீர்னு இப்போ வந்து இல்லை இல்லை யார் யார் வேணால் சந்திக்க போகலான்னு பிஜேபி சொல்லிக்கிச்சு. முதல்ல சந்திக்க மாட்டேன் சந்திக்கலைன்னு சொன்ன பிஜேபி டக்குன்னு பின்வாங்கினோடனே இது பிஜேபிக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ தேர்தல் களம் எப்படி போயிட்டு இருக்குன்னா, பரவாயில்லப்பா அவர் கெத்து தான்ப்பா, என்ன இருந்தாலும் மம்தா பானர்ஜி புலனாய்வு எம்பியை ஓட விடுறாங்க அப்படின்னு அந்த அப்பர், அதாவது ஓரளவுக்கு விவரம் தெரியாதவங்களுக்கு கீழே இருக்கவங்க, இந்த பேப்பர் படிக்கிறவங்களே சில பேர் என்ன இருந்தாலும் மம்தா பானர்ஜி கெத்துப்பா அப்படிங்கிற லெவலுக்கு இந்த அரசியலை நகர்த்தினது மம்தா பானர்ஜியோட சாமர்த்தியம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நகரில் அந்த பூபதி நகரில் நடந்தது என்ன? ஈஸ்ட் மிட்னாப்பூர் நடந்த அங்கே அங்கே நடைபெற்ற சம்பவம் இன்னைக்கு கொல்கத்தா முழுக்க எதிரொலிக்குமா? குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் எதிரொலிக்குமா? ஏற்கனவே மம்தா பானர்ஜிக்கு இருபத்தி ரெண்டு கிடைக்கும்னு சொன்னாங்க, அங்கே ஒரு இருபது கிடைக்கும்னாங்க. இப்படி போ போயிட்டு இருக்க களம் திடீர்னு கொஞ்சம் மம்தா பானர்ஜிக்கு இறங்குற மாதிரி இருந்தது. சந்தோஷ் காளி அந்த லேடி மேகலா பத்ரா திடீர்னு பார்த்தா இந்த லேடியை வச்சு அந்த லேடியை டார்கெட் பண்ணிட்டாங்களா? அந்த லேடி மம்தா பானர்ஜியை குறை சொல்கிறாங்க, இந்த லேடி புலனாய்வு அமைப்பு பிஜேபியை குறை சொல்கிறாங்க. அப்போ களத்தை வந்து வேற இடத்துல டைவெர்ட் பண்ணி விட்டாங்க மம்தா பானர்ஜி. இது மம்தா பானர்ஜியோட சாமர்த்தியம் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. ஆனால் மக்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்கிறா நம்மளால் இன்னும் சொல்ல முடியல. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில டஃப் ஃபைட்டாக இருந்தாலும் அந்த சந்தோஷ் காளி பிரச்சனையை வந்து ஈஸியாக டேக்கல் பண்ணிட்டாங்க மம்தா பானர்ஜி தான் நம்ம நினைக்க தோணுது. அங்கே நம்ம நண்பர்கிட்ட கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன், ரொம்ப டஃப்பாக தாங்க இருக்குது. ஆனால் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலவரம் என்னென்னா, நான் எப்படி பார்க்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி அவங்க நம்ம ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் உங்கள் தமிழ்நாட்டில் கூட ரெண்டுலேருந்து ஆறு சீட்டு ஜெயிக்குமாமே, அண்ணாமலைஜிக்கு பெரிய அளவுக்கு ஏற்றம் இருக்குமாமே, அப்படி ஒரு மாயை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, வட இந்திய மக்கள்கிட்டயே தமிழ்நாடு மற்ற இடத்துலலாம் வந்து பிஜேபி பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது பாருங்க, இங்கே மட்டும் நம்ம ஜி பெரிய ஆள், அங்கே மட்டும் நம்ம ஜி பெரிய ஆள் அப்படின்னு கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறத போல தோணுது. ஆனாலும் அவங்க சொல்கிறது எல்லாம் தான், ஆயிரம் இருந்தாலும் மம்தா பானர்ஜி வந்துருவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு பெரிய இமேஜை கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் குறிப்பாக ஃபுட்டேஜை வெளியிடுங்க, அங்கே இருக்கக்கூடிய NIA அதிகாரியை பார்க்க பிஜேபி தலைவர் இப்போது செல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான வேலைகள் ஏன் எடுக்கணும்? ரெண்டு பேர் பிளாஸ்ட் ஆகிறாங்க பூபதி போ பூபதி நகரில், அதான் பிரச்சனை. அது என்ன பிரச்சனை, இதை எப்படி வந்து மம்தா பானர்ஜி டேக்கல் பண்ண போகிறாங்க, இப்போ அங்கே இருந்துட்டு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்னைக்கு ஏற்கனவே அந்த NIA அதிகாரிகள் வந்து ஈஸ்ட் மிட்னாப்பூர் அங்கே போகிறாங்க, பூபதி நகர். அங்கே போய் விசாரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தாக்குறாங்க. ஒரு பெரிய மாபு வந்து தாக்குச்சு. ஏற்கனவே உங்களுக்கு சந்தோஷ் காலியில் இதே மாதிரி தான் போய் தாக்குறாங்க, பெரிய இஷ்யூ ஆச்சு, மண்டையெல்லாம் உடைஞ்சது. என்னங்க இடி அதிகாரிகளை தாக்கிட்டாங்கன்னு பெரிய இஷ்யூ ஆச்சு. இப்போ ரெண்டாவது NIA NIA அதிகாரிகளை தாக்குனதுக்கு பின்னால் தூண்டுதலாக மம்தா பானர்ஜி இருக்காங்க அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றார், பிஜேபி சொல்லுது. இப்போ நார்மலாக பார்க்க போனால் ஒரு கூட்டத்துக்கு இல்லை வந்து ஒரு கல்யாணத்துக்கு இல்லை வந்து ஏதோ ஒரு மா ஒரு தலைவர்கள் வராரு ரேலி, இதுக்கெல்லாம் மக்கள் கூப்பிட்டா வருவாங்க, பணம் கொடுக்கலாம், அவங்களுக்கு பணம் கொடுத்தா வருவாங்க, நிறைய இடத்துல வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு புலனாய்வு அமைப்பு வரும்போது இதை போய் நீங்கள் அடிங்க அப்படின்னு மொத்தமாக ஊர் மக்களை வந்து பணம் கொடுத்து திரட்ட முடியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அப்படி எப்படிங்க எத்தனை பேருங்க கேஸுக்கு போவாங்க? அதனால் இது வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இவங்க NIA அதிகாரிகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பெண்களெல்லாம் பார்க்குறோம், அந்த பெண்களை பாவம் போல் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்க கூட இல்லை, விஷுவல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து அடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இதை வந்து என்னென்னா இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து மம்தா பானர்ஜி தூண்டி விட்டாங்கன்னு சொல்ல போவ அங்கே ஒரு பத்து ஓட்டு பிஜேபி கிடைக்கும், அதையும் கெடுத்து விட்டாரு. கள நிலவரம் தெரியாமல் இருக்காங்க. குறிப்பாக ஜிஜேந்திர திவாரி, இப்போ பிஜேபி தலைவர் ஜிஜேந்திர திவாரி யாருங்கிறது ஊருக்கே தெரியும். அவர் வந்து இன்னைக்கு பிஜேபி மம்தாவை கடுமையாக எதுக்குறாரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மம்தா கட்சியில் தான் இருக்கார். ஜிஜேந்திர திவாரி மம்தா கட்சியில் இருக்காரு. ஏற்கனவே சுவேந்து அதிகாரி பிஜேபி அங்கே பிஜேபி எதிர்கட்சி தலைவர், அவரும் மம்தா கூட தான் இருந்தார். சுவேந்து அதிகாரி வெளியில வராரு. வந்தவொடனே என்ன பண்றாரு, ஜிஜேந்திர திவாரி வாப்பா நீயும் பிஜேபி மாதிரி ஒரு நல்ல கட்சி நமக்கு இல்லை, ஏன்னா இங்கே தான் நம்ம தலைவராக இருக்க முடியும், அங்கே மம்தா பானர்ஜிக்கிட்ட எத்தனை நாள் கீழே இருக்கிறது, அதனால இங்கே வந்துருன்னு கூப்பிட்டு வந்துட்டார். ஜிஜேந்திர திவாரி என்ன பண்றாரு, நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய NIA அதிகாரியை அவருடைய அலுவலகத்தில் பார்க்குறாரு. என்ட்ரி போட்டாரா இல்லையாங்கிறதா இப்போ பிரச்சனை. என்ட்ரி போடலை, நீங்கள் வேணால் அந்த ஃபைலை பாருங்கன்னு பிஜேபி சொல்லுது. ஆனால் பிஜேபினா அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் என்ன சொல்கிறாங்க, மம்தா பானர்ஜி நீங்கள் வேணாம், நீங்கள் ஃபுட்டேஜை காட்டுங்கிறாங்க. நல்லா யோசனை பாருங்கள், இதே மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். இதே மாதிரி தான் உங்களுக்கு மதுரையில் வந்து அந்த இவர் மருத்துவர் சுரேஷ் பாபு அவர் வந்து அங்கித் திவாரிக்கு பணம் கொடுத்தாரு. முதல் நாள் போகும்போது கையெழுத்து போட்டு போன இடி ஆஃபீஸில், ரெண்டாவது நாள் போகும்போது கையெழுத்து போட வேணாம் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குதா, இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு புரியல. இப்போ விவாதமே என்ன, புலனாய்வு அமைப்புகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ம மஹிமா மைத்தா அவங்க ஒரு பெரிய பிரச்சனை பாருங்க, என்ன சிபிஐ வச்சு பண்ணுறாங்க. அபிஷேக் பானர்ஜி நம்ம மம்தா பானர்ஜியோடைய சொந்தக்காரர், அவர் தான் அடுத்த முகமாக பார்க்க போறாரு. அவர் அவர் அவருக்கும் பிரச்சனை. அப்போ மம்தா பானர்ஜி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குண்டா சாட்சி நடக்குது, மாநிலத்தில் வளர்ச்சி திட்டங்களே இல்லை அப்படின்னு கொண்டு போயிருந்தா பிஜேபிக்கு நல்லது. ஆனால் பிஜேபி தெரிஞ்சோ தெரியாமலோ மம்தா பானர்ஜியுடைய அவர் என்ன சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு போயிடுச்சு. மம்தா பானர்ஜி போடுறாங்களோ ரூட்டு, அதுக்கு தேவையில்லாமல் பிஜேபி இரையாயிடுச்சுன்னே சொல்லலாம். பிஜேபி இந்த இந்த மோசமான ஆட்சி நடக்குது, மக்கள் நலத்திட்டங்கள் அப்படி கொண்டு போகாமல் இவங்க தேவையில்லாமல் இந்த இஷ்யூவை கையில் எடுத்தோம்னு, அதாவது இந்த சந்தோஷ் காளி சந்தோஷ் காளி எடுக்கலாம், தப்பு இல்லை, அருமையாக எடுத்தீங்க, இன்னும் நிறையா பண்ணலாம். ஆனால் என்னென்னா, ஒரு மாநில ஆளுநர் அங்கே போயிட்டு இது ஒன்றுமே சரியில்லை, ஒரு நடுநிலையாக இருக்க வேண்டிய ஆளுநர் தேவையில்லாமல் அங்கே பேசுனது தப்பு. அது நல்லாவே அப்பட்டமாக தெரியுது ஒன்று. இன்னொன்று, அவங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வெளியிடுறாங்க மம்தா பானர்ஜி, அப்போ அமைதி காத்திருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசி இப்போ அந்த அம்மா அமைதியாயிட்டாங்க, மேகலா பத்ரா இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்போ சந்தோஷ் காளி மேட்டர் பெருசாக எடுபடலை. இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் NIA அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய திருணாமுல்கார அந்த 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 பர்சனை அரெஸ்ட் பண்ணியிருந்தா அவர் தூக்கிட்டு போயிருக்கணும். ஏற்கனவே ரெண்டு பேரை கேட்குறாங்க, தூக்கிட்டு போய் பெரிய லெவலுக்கு பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே இருக்க மக்களை நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அது எடுபடாது. இன்றைக்கி அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, அங்கே இருக்கக்கூடிய ககனகோல், இன்னொன்று வந்து சந்திரிகா பட்டாச்சாரியா, அவர் தான் மினிஸ்டர், நிதியமைச்சர். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ப்ரெஸ் மீட்டில் பாருங்கள், இந்த மாதிரியா நடந்துட்டு இருக்குது, நம்மளை வந்து முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கி அந்த மக்கள்கிட்ட ஓரளவுக்கு எடுபட்டிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அந்த ஈஸ்ட் மிட்னாப்பூர் பூபதி நகர் அந்த ஏரியாவில் ஒரு மூணு பாராளுமன்ற தொகுதிகள் வருது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போ ஏற்கனவே அந்த ஊரில் மக்கள்கிட்ட கேஸ் போட்டதுனால ஒட்டுமொத்த மக்களும் பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. தொடர்ந்து பிஜேபி தப்பு கணக்கு போட்டுருச்சு. பிரதமர் மோ மோடி வந்து ரேலி ஒன்று பண்ணார் இப்போ சமீபத்தில் ஒன்று மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி ரேலி பண்ணுது. மம்தா பானர்ஜி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, ஒரே குற்றச்சாட்டு தான், மோடி அதை பண்ணல இதை பண்ணலன்னு முதல்ல சொல்லிட்டு இருந்ததை மாற்றி இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒட்டு மொத்தமாக மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய நம்மளை அழிக்க பார்க்குறாங்க, புலனாய்வு அமைப்பு வச்சு நம்மளை அழிக்க பார்க்குறாங்க, அடுத்து மோடி வந்துட்டா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இப்போ அந்த சிபிஐ அந்த இவர் நம்ம புலனாய்வு அமைப்பு தன்ராம் சிங் அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, டிஎம்சிக்காரங்களோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் இருக்கவங்களெல்லாம் நீங்கள் தூக்கிடுங்க, அதாவது மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய எந்தெந்த இடத்துல வந்து மம்தா பானர்ஜி ஜெயிக்கிற மாதிரி இருக்குதோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை NIA உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளை கட்டங்கட்டுங்க அப்படின்னு சொன்னதா இப்போ பேச்சு. இப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா, மாநிலம் முழுமே திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்களும் உணர்ச்சிவசப்பட்டாங்க, மக்களும் என்னடாங்க அது கடைசி நேரத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. மம்தா பானர்ஜிக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா கெஜ்ரிவால் அரெஸ்ட் பாருங்க, இதே மாதிரி தான் கெஜ்ரிவால் அவரையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அரெஸ்ட் பண்ணுறாங்க, இவர் சாம்பல் சோரனுக்கு அவங்க இவர் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி இந்தியா முழுக்க எல்லாரையும் தூக்கிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, பிஜேபி மறுபடியும் ஆட்சி வந்தால் நம்ம மம்தா பானர்ஜியை உள்ள தூக்கி வச்சிருவாங்க நமக்காக. உழை அப்போ என்னன்னா நம்ம நம்ம வீட்டு பொண்ணை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களே, அதுவும் இல்லாமல் மகிமா மேத்தா வேற போயிட்டு பாருங்க, என்ன ஒரு பெண் என்றும் பாராமல் கண்டபடி கேள்வி கேட்குறாங்க. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது பெண்களுக்கு எதிராக மம்தா பானர்ஜி இருக்கிறாருன்னு சந்தோஷ் காளி விவகாரத்தை இவங்க கொண்டு போக ஆரம்பிக்கும் போது தேவையில்லாமல் அந்த சுனிதா, அந்த அவங்க தான் மினி, அந்த மினி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஈஸ்ட் மிட்னாப்பூர் அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு புது கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி NIA அதிகாரிகள் மேலே கேஸ் போட்டதன் விளைவாக பரவாயில்லப்பா என்ஐஏக்கே டஃப் கொடுக்குறாங்கப்பா. இந்தியாவில் எல்லா என் இந்தியாவில் வந்து ஒவ்வொரு புலனாய்வு அமைப்புக்கும் ஒவ்வொரு அதிகாரம் உண்டு. அதுவும் அந்த NIA அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், யாரை வேணாலும் விசாரிப்பாங்க அவங்க, ஏன்னா தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட NIA அதிகாரிகளுக்கே ஒரு முதலமைச்சர் கேஸ் போடுறாங்கன்னா உண்மையிலே நமக்கு வருத்தமாக தான் ஆகுது. ஏன்னா மோடி போகலாம், வேற யாரும் வரலாம், ஆனால் புலனாய்வு அமைப்புகள் மீதான நம்பகத்தன்மை, அதனுடைய அதிகாரங்கள் இதெல்லாம் வந்து கேள்விக்குறியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தேசத்துக்கு நல்லதில்லை. இப்போ இடி அதிகாரிகளை வந்து விரட்டி மக்கள் அடித்தாங்கன்னா அது தவறான முன்னுதாரணம். ஆனால் இவங்க பண்ணுறது அதே மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற பெரிய கே இவர் பண்ணுறதா தானே அடிக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு நாள் ஒரு இடத்துல அடிச்சா எல்லா இடத்துல அடிச்சாங்கன்னா அதே மாதிரி இந்த எண்ணெய் அதிகாரி இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா? ஈஸ்ட் மிட்னாப்பூர் மாநில மா மாவட்டத்தில் ஏற்கனவே ரெண்டா ரெண்டு பேர் பிளாஸ்டாக இறந்துட்டாங்க. அந்த கேஸை இப்போ இப்போ இவ்வளோ நாள் விட்டுட்டீங்க, இப்போ திடீர்னு ஏன் போறீங்க? எல்லாமே அந்த அந்த நிகழ்வு. இன்னொன்று, இந்த ஃபுட்டேஜை வெளியிட சொன்னாங்க, ஏன் வெளியில்லை? ஒருவேளை மம்தா பானர்ஜி இந்த ரோடு ஃபுட்டேஜை வெளியிட்டாங்கன்னா அந்த சிபிஐ அந்த புலனாய்வு அமைப்புடைய இயக்குனரை வந்து இவர் போய் பார்த்தாரு, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டை மறைக்கலாம், ரோடை மறைக்க முடியுமா? ரோட்டில் இருக்க ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க, அவர் போய் பார்த்துருக்காரு, லிஸ்ட்டை கையில் கொண்டு போகிறாரு. இன்னும் குறிப்பாக இன்னொரு பக்கம் மேலே போய் திருநாவுக்கரசர் கையில் ஒரு பெரிய பணக்கட்டோட போனான்னு சொல்லிட்டாங்க. அந்த பணம் யாருக்காக கொடுக்கப்பட்டது? இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே தேசம் அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. இந்த புலனாய்வு அமைப்புகளை வைத்து பிஜேபி ரொம்ப அத்துமீறலில் ஈடுபடுறதுனால ஈஸ்ட் மிட்னாப்பூர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மூன்று பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் இன்னைக்கு தேவையில்லாம பிரச்சனை. அதாவது மம்தா பானர்ஜி பண்ண தவறு காங்கிரஸை உள்ளே இழுத்துருக்கணும், இல்லை இருக்கல. ஆனால் இன்னைக்கு வந்த கடைசியாக வந்த கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் போன தடவையாவது ஒரு சீட்டு வாங்கிச்சான், இது இந்த தடவை அதுவும் இல்லை.
ஒட்டுமொத்த போட்டியை மம்தாவா இவங்களா? அது வந்து மம்தாவுக்கு ஒரு பெரிய ஒரு ராஜதந்திரம் தான். மம்தாவா இன்னைக்கு வந்து மோடியா, நான் மண்ணின் மைந்தல் என்ன வந்து இவர் அழிக்க பார்க்குறாருன்னு இந்தம்மா, இந்த இவர் வந்து காட்டாட்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. மோடி காட்டாட்சி நடத்துறாரா, மம்தா பானர்ஜி காட்டாட்சி நடத்துறாங்கிறது வரக்கூடிய மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. ஆனாலும் போன தடவை நடந்த அந்த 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 வாக்கு வித்தியாசத்துல ரெண்டு சதவீதம் மம்தா குறையிறாங்க, பிஜேபி ஒரு சதவீதம் அதிகமாகறாங்க. ஆனா ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா போன தடவை விட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு மம்தா பானர்ஜி எக்ஸ்ட்ரா ஆகிறாங்க, பிஜேபி ஒரு சீட்டு குறையுது. இதுதான் இன்னைக்கு கருத்து கணிப்பில் வந்த முடிவு. மம்தா பானர்ஜி தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்கான்னு தான் தெரியும் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து தவறான கண்ணோட்டம் தான். இந்த தடவை வந்து அரெஸ்ட் பண்ணுறது இப்போ வந்து ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு திமுக உண்மையிலே நல்லா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, தப்பே பண்ணியிருக்காங்க. மூணு பேரை நீங்கள் வீட்டில் ரெய்டு பண்ணி அவனை தூக்கி உள்ளே வைங்க, மக்கள்கிட்ட என்ன விதமான இம்பேக்ட் இருக்கும் அது. நாங்கள் அதை நயினார் நாகேந்திரன் நாலு கோடி அவரை பற்றி ஒன்றுமே இல்லை, திமுக ஏன் கேட்குறீங்க? திமுக தப்பு தான், ஆனாலும் கேள்வி எழும். இது தெரியாமல் மாட்டிக்கொண்டது மம்தா பேன மம்தா பானர்ஜி இருந்து அழகாக அவங்க போட்ட வலையில் அழகாக சிக்கிக்கொண்டது மோடி. எதுக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, இறங்கி அடிக்கணுங்கிறது மம்தா. நீங்கள் அவங்க ஆரம்பத்துலேருந்து என்ன அதிகாரி மேலே யாருமே கேஸ் போ அந்த அவங்க மேலேயே கேஸ் போடுறாங்கன்னா இவங்க எந்த எஸ்டிஎம்க்கு தயாராகிட்டாங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து டிஜிபியை நம்ம கொல்கத்தா டிஜிபி அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் போஸ்ட் வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் எங்கேயுமே நடக்காது. சென்ட்ரல் போஸ்ட் சுற்றிட்டாங்க, எது டிஜிபி ஆஃபீஸை. மம்தா பானர்ஜி உடனே ஆலோசனை பண்ணி அங்கே போயிட்டாங்க. போயிட்டு அவங்கள சுற்று போட்டாங்க இவங்க. அப்போ ஸ்டேட்டு ஸ்டேட்டுக்காரங்களை கைது பண்ண சென்ட்ரல் போது சென்ட்ரலை சுற்று போட்ட உடனே சென்ட்ரல்லேருந்து இன்னும் படை இறக்க வந்துட்டாங்க. அப்புறம் சமாதானப்படுத்தி தானே விட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ளவங்க நம்ம ஜெயலலிதா அம்மா மாதிரி அப்படிப்பட்டவங்ககிட்ட, ஏன்னா மோதுறது யாரு கூடன்னு தெரியணும். தேவையில்லாமல் சில பேரோட மோதணும்னு வச்சுக்கோங்களேன். மோடி ஒரு மோசமான நல்லா இவங்க அதை விட டெரராக இருக்காங்க. ரெண்டு டெரரும் மோடும் போது யார் ஜெயிக்க போகிறாங்கிறத காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மற்றபடி இப்போதைக்கு மம்தா பானர்ஜி ஸ்கோர் பண்ணிட்டாருன்னு தான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.